சண்முகம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இவர் வந்து வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர், சேலம் மாவட்டம். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வருவாரோ இல்லையோ, திமுக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வருவாரோ இல்லையோ, மற்ற கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னாடி வருவாங்களோ இல்லையோ, நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் நமக்காக வருவாங்க. எம்எல்ஏ, மந்திரி போன்ற மிகப்பெரிய வட்டத்துல இந்த வெள்ளாளர் சமூகத்தோட அரசியல் அதிகாரம் என்பது இல்லை. கவுன்சிலரோட கணவன்கள்லாம் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அரசியல்ல ஒரு சில பிராடுத்தனத்தை செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறாரு. அப்ப சிறு வயதிலேயே இது போன்ற கூலிப்படை வளர்க்கும் அளவிற்கு இந்த தமிழகம் வளர்ந்துள்ளதா? ஜாதியை ஒழிப்போம், ஜாதியை கிழிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய நடுநிலை நட்டிகள் வந்து பேசுவாங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள்ல வாயவே திறக்க மாட்டாங்க. ஏன்னா இதுல அந்த சமூகம் தானே, இவங்களை வெட்டி போட்டா யாரு கேட்பா? இந்த சமூகத்தின் மீது ஒரு படுகொலை நடத்தப்பட்டா யாரு கேட்பா அப்படின்ற ஒவ்வொரு இடத்துலயும் அடி வாங்கிட்டு இருக்கான். திருப்பி அடிக்கிற வரைக்கும் நீ அடி வாங்கத்தான் செய்வ. உன்னை அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நேற்றைய தினம் சேலத்துல வந்து அதிமுகவோட நிர்வாகி சண்முகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், மாரிய பிள்ளை அவர்களோட மகன் சண்முகம், தாதகாப்பட்டி மாரிய பிள்ளை மகன் சண்முகம் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. எதற்காக இந்த கொலை நடந்து உள்ளது, எதற்காக இந்த கொலை நடந்துள்ளது, இந்த கொலைக்கு பின்னணியில் இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா, காவல்துறையினர் வந்து ஒரு 8 நபர்களை கைது பண்ணியிருக்காங்க. அந்த 8 நபர்கள்ல திமுகவை சார்ந்த சதீஷ் என்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து லாட்டரி விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராகவும், அவர் வந்து கஞ்சா வழக்குகள் வந்து அவர் மேலே இருப்பதாகவும் தகவல் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சண்முகமும் அந்த குறிப்பிட்ட சதீஷ் என்பவரும் ஆரம்ப காலத்தில் நண்பர்களாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சதீஷ் வந்து இது போன்ற தவறுகளில் ஈடுபடுவதை சண்முகம் கண்டித்து அவரோட நட்புல இருந்து விலகியிருக்காரு. அரசியல் ரீதியாக சண்முகத்துக்கும் சதீஷுக்கும் நிறைய அந்த மோதல் போக்கு நடந்து வந்திருக்கு, ஒரு கருத்து வேறுபாடுகள் நடந்து வந்திருக்கு. இந்த நிலையில தான் வந்து தற்போது சண்முகம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இவர் வந்து வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர், சேலம் மாவட்டம் கொண்டலாம்பட்டி பகுதி கிளைக்கழக செயலாளராக அதிமுகவில் இருக்காரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய, திமுகவில் இருக்கக்கூடிய, மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய வெள்ளாளர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் எந்த கட்சியில வேணாலும் இருந்துக்கங்க, ஆனால் உங்களுக்கென்று போராடக்கூடிய, உங்களுக்காக எந்த பிரச்சனை என்றாலும் முன்னாடி வந்து நிற்கக்கூடிய உங்களோட சமுதாய கட்சியை நீங்கள் வளர்த்து விடுங்க. உங்களோட சமுதாய கட்சியில நீங்க பயணிங்க. இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருக்கணும்னா உங்களுக்கு பின்னாடி உங்களோட சமூக கட்சி இருக்கணும். நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வருவாரோ இல்லையோ, திமுக இருக்கக்கூடிய ஸ்டாலின் வருவாரோ இல்லையோ, மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் முன்னாடி வருவாங்களோ இல்லையோ, நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் நமக்காக வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் வரணும். அதனால வந்து தாழ்மையான வேண்டுகோள், இந்த கொலை வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டதுல திமுகவோட முக்கிய புள்ளி சதீஷ். அந்த சதீஷ் மீது குண்டர் சட்டம் பாய வேண்டும் என்பதுதான் வெள்ளாளர் சமூக மக்களோட ஒரு கருத்தா இருக்கு. வெள்ளாளர் சமூக மக்களோட அரசியல் அதிகாரம் என்பது மேல்மட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இல்லை. எம்எல்ஏ, மந்திரி போன்ற மிகப்பெரிய வட்டத்தில் இந்த வெள்ளாளர் சமூகத்தோட அரசியல் அதிகாரம் என்பது இல்லை. ஆனால் கீழ்மட்டத்தில் கிளைக்கழகம் முதற்கொண்டு கவுன்சிலர் இந்த மாதிரி தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் அதிக கவுன்சிலர் கொண்ட சமூகமாக இந்த வெள்ளாளர் சமூகம் இருக்காங்க. அப்படி இந்த சமூகத்தில் ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல், இந்த கொலைன்றது வந்து தமிழகத்தில் இந்த சமூக மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தையும் ஒரு கண்டனத்தையும் இது ஏற்படுத்துது. ஏன்னா இந்த சதீஷ்ன்ற நபர் வந்து லாட்ரி சீட்டு விற்கிறதும் கஞ்சா போன்ற இதில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இதை பொறுத்து கொள்ளாத சண்முகம் வந்து காவல்துறையினர்களுக்கு தகவல் தெரிவித்ததாகவும் அதன் ஒரு பகையாகவே வந்து சதீஷ் அவர்கள் வந்து சண்முகத்தை கொலை செய்யக்கூடிய அந்த நோக்கத்திலேயே இருந்து தற்போது அந்த கொலை நடந்திருக்கிறதாகவும் தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 தனிப்படைகள் போட்டு இந்த விடியா திமுக அரசு வந்து விசாரிப்பதா தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சண்முகம்னு சொல்லக்கூடிய நபர் அதிமுகவில் 2011லேருந்து 2016 வரையும் கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவராகவும் செயல்பட்டிருக்காரு. அதிமுக ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருந்திருக்காரு. அவர் வெட்டுப்பட்டு கிடந்த உடனே அதிமுகவோட முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து பார்த்துருக்காங்க, நிர்வாகிகள் பார்த்துருக்காங்க. அவங்க உறவினர்கள், சொந்த பந்தம், அவங்க குடும்பத்தினர் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டு அந்த பிணத்தை வாங்க முடியாது, உடனே சதீஷ் போன்ற நபர்கள் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் ஈடுபட்ட பிறகுதான் திமுகவை சார்ந்த அவரோட மனைவி வந்து கவுன்சிலராக இருக்காங்க. இவர் வந்து இந்த கவுன்சிலரோட கணவன்கள்லாம் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி அரசியலில் ஒரு சில பிராடுத்தனத்தை செஞ்சுக்கிட்டு தெரிஞ்சிருக்காரு. தற்போது இந்த கொலை என்பது தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. இது வந்து ஒரு கட்சியில் அரசியல் ரீதியாகவும் தொழிலில் வந்து அவர் வந்து ஒரு தீய தொழில் செய்கிறாரு, அதை சுட்டி காமிச்சாலே வந்து இது கொலையில தான் முடியும் அப்படின்றது வந்து ஏற்புடையது கிடையாது. இது வந்து அநியாயம் நடந்தால், தவறு நடந்தால் அதை யாருமே தட்டி கேட்கக்கூடாது. அப்படி தட்டி கேட்டால் அவர்கள் மீது அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என்பது தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு மிக சீர்கெட்டு உள்ளது அப்படின்றத வந்து இது தெளிவாக குறிப்பிடுது. திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக மிக சீர்கெட்டு உள்ளது.
இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக இதை வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சண்முகம் என்ற நபருக்கு நீதி கிடைத்தாக வேண்டும். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளில் 5-6 நபர்கள் வந்து மொத்த 8 நபர்கள் கைது செய்யப்பட்டதில் 5-6 நபர்கள் வந்து 25 வயசுக்கு உட்பட்ட நபர்கள் அப்படின்ற செய்தியும் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ சிறு வயதிலேயே இது போன்ற கூலிப்படை வளர்க்கும் அளவிற்கு இந்த தமிழகம் வளர்ந்துள்ளதா, இந்த தமிழகம் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்ற மாதிரியும் நெட்டிசன்கள் கேள்வி கேட்குறாங்க. அதனால் வந்து தமிழகத்தில் சட்ட சீர்கேடு, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தமிழக முதல்வர் அவர்கள் இரும்பு கரம் இல்லை வைரக்கரம் கொண்டு தான் அடக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய அளவில் பரவிருச்சு. சேலத்தில் நடந்த இந்த படுகொலை என்பது வந்து பல்வேறு மாவட்டங்களில் நடந்திருக்கு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளாளர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த ஊடகங்கள் சார்பாகவும் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த தொழிலில் வேணாலும் இருங்க, நீங்கள் எந்த தொழில் வேணாலும் செய்யுங்க, நல்லபடியாக அந்த தொழிலை நல்ல முறையில் மக்களுக்கு நல்ல ஒரு முறையில் நீங்கள் வளர்த்து கொண்டு போங்க. நீங்கள் அரசியலில் இருங்க, யாரையுமே எதிர்த்து பேசுங்க. மக்களுக்கு தவறு நடக்குதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக நின்று தட்டி கேளுங்க, அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, அதிமுகவோ திமுகவோ பாஜகவோ நாம் தமிழர் கட்சியோ, நீங்கள் எந்த கட்சியில் வேணாலும் பயணிங்க, பொறுப்பாளராக இருங்க. ஆனால் உங்களோட சமுதாய கட்சி, உங்களோட ஜாதி கட்சியில் தயவு செய்து நீங்கள் ஒரு உறுப்பினராக அங்கே வைங்க. உங்களுக்கு ஒன்றென்றால் நாளைக்கு உங்களுக்காக உங்களுடன் களத்தில் நின்று போராடுவது உங்கள் சமுதாய கட்சி தான். ஜாதியை ஒழிப்போம், ஜாதியை கிழிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய நடுநிலை நக்கிகள் வந்து பேசுவாங்க. ஆனால் இது போன்ற விஷயங்கள்ல வாயவே திறக்க மாட்டாங்க. ஏன்னா இதில் அவங்களுக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. அதனால வந்து சமூகம், உங்கள் சமூகம் உங்கள் பின்னாடி நிற்கிது அப்படின்னா உங்களை யாருமே தொட பயப்படுவாங்க, உங்கள் பக்கத்தில் நெருங்க பயப்படுவாங்க. இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கு அப்படின்னா நாளைக்கு அது வேறு விதமாக திரும்பும் அப்படின்னு அந்த நபர் பயந்து இருந்தாரு, அந்த நபருக்குள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டு இருந்தது அப்படின்னா இன்னைக்கு அந்த கொலை நடந்திருக்காது. இந்த சமூகம் தானே, இவங்களை வெட்டி போட்டா யாரு கேட்பா, இந்த சமூகத்தின் மீது ஒரு படுகொலை நடத்தப்பட்டா யாரு கேட்பா அப்படின்ற ஒவ்வொரு நபருக்கும் இருக்கக்கூடிய தைரியம் தான் இந்த சமூகம் வந்து தற்போது வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி தான் வெள்ளாளை ஒவ்வொரு இடத்துலையும் அடி வாங்கிட்டு இருக்கான். திருப்பி அடிக்கிற வரைக்கும் நீ அடி வாங்கத்தான் செய்வ. உன்னை அடிச்சா நீ திருப்பி அடி, அவ்வளவுதான். சட்ட ரீதியா திருப்பி அடி. நீ சட்ட ரீதியா அடிப்பியோ இல்லை வேற விதமா அடிப்பியோ, அடிச்சா திருப்பி அடி, அதனால எந்த தவறும் கிடையாது. சட்டத்தை சட்ட ரீதியாக பார்ப்போம். இந்த சேலம் கொலை வழக்கு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். தயவு செய்து அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிப்பதோடு நிப்பாட்டாம தமிழகம் முழுவதும், ஏன்னா உங்க கட்சியை சார்ந்த நிர்வாகி கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்ற போது அதிமுக இதை தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்ட களமா முன்னிறுத்தி அந்த கொலை குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்பதையும் ஊடகம் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.